வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பகுதி ஆறுல தான் வந்து மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறது. பகுதி ஐந்துல வந்து மத்திய அரசு பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. நான்காம் பகுதியில வந்து அரசுக்கு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகுதி மூன்றுல வந்து அடிப்படை உரிமைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த பகுதி ஆறுல இருக்க விதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விதி நூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து நூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டு ஆளுநர் மற்றும் மாநில நிர்வாகம் தொடர்பான விதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விதி நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து இருநூற்றி பனிரெண்டு வரைக்கும் வந்துட்டு சட்டமன்றம் தொடர்பான விதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விதி இருநூத்தி பதினாலுல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் உயர்நீதிமன்றம் தொடர்பான விதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விதி இருநூத்தி பதிமூணு வந்துட்டு ஆளுநருக்கான அவசர சட்டம் தொடர்பான விதி. அது தவிர வந்து நதிநீர் தீர்ப்பாயம் தொடர்பான விதிகள்லாம் இருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம இரண்டாவது கேள்வி பார்ப்போம். எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லி கூற்று கேட்டிருக்காங்க. நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்வது எது அப்படின்னா பாராளுமன்றம் தான் வந்து எனது நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்கிறது. Thank you.